ஆ, சொல்லுங்க.
காசு கலெக்ட் பண்ணிட்டியா?
இப்போதான் பாஸ் கலெக்ட் பண்ண வந்தேன்.
கோளாறுபுரத்துக்கு போனேன்.
கோலார் போறோமா? அது என்ன ஊர் பாஸ்? பாஸ், நாங்க போல பாஸ்.
போனாதான் சம்பளம்.
ப்ரோ, சின்ன ஹெல்ப். இந்த கோலார் ப்ரோ இது ப்ரோ?
கோளாறு? என்ன பார்த்தா கோளாறு மாதிரியா இருக்கு உனக்கு?
ப்ரோ, உங்களை இல்ல ப்ரோ, இங்க கோலார் ப்ரோ.
திரும்ப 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 அதே சொல்றா. போயிட்டு வருவேன். இங்க இருந்தனா உன் கை காலெல்லாம் உடச்சு போடுவேன் உனக்கு.
எனக்கு இந்த வேலையா வேணாம்டா, போங்கடா. அவன் மாட்டிக்கிறான்டா. இந்த ஊர் பக்கத்துல தான் ஊரு. இந்த ஊர் பக்கத்துல எந்த ஊரு? இது கோமாளிபுரமா? கோலார் போறதுக்கே இந்த ஆட்டம், கோமாளிபுரம் என்ன பண்ணுவானுங்களோ? ப்ரோ, சார், ஒரு நிமிஷம். சார், இந்த கோமாளிபுரம் எது சார்?
என்ன பார்த்தா கோமாளி மாரி தெரிதா? காதுல போச்சுன்னா கோமாளி மாரி தெரிதா உனக்கு? அவ்வளோ அவ்வளோ இதுவா தெரிதா உனக்கு?
நான் உங்களை சொல்லல சார், உங்க கோமாளி.
மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், மறுபடியும் சொல்றேன்.
சார்.
அவ்வளோ நிக்கலாம்.
நான் உங்களை சொல்லவே இல்லை சார், போங்க சார். எனக்கு இந்த வேலையை வேணாம், உங்க மயிறு வேணாம், உங்க மயிறு.